நீங்கள் அந்நிய பொருட்கள் எதிர்ப்பு குறித்து ஒரு குறும்படம் எடுத்ததாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை அமைப்பு தலைவர் வெள்ளையன் உங்களுக்கு பாராட்டு நடத்தியுள்ளார். இந்த படத்தில் நீங்கள் எதனை மையப் பொருளாக வைத்துள்ளீர்கள்?
ஃபர்ஸ்ட்டு எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஃபியாசுர் ரஹ்மான். நான் குறும்படங்களை இயக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் சங்க பேரவை அவங்க வந்துட்டு எனக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைவர் வெள்ளையன் அவர்கிட்ட வந்து நான் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் அனுபவம் போய் அவரை மீட் பண்ண போயிட்டேன். அவரை மீட் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய குறும்படத்தை பாருங்க ஐயா, என் குறும்படம் நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும், உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு இங்கே உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் போட்டு காட்டுங்க அப்படின்னு தான் வந்து ஆக்சுவலாக அவர்கிட்ட போய் நின்றது.
அனைவருக்கும் வணக்கம். முன்னதாக செய்யப்படும் பேக் செய்யப்படும் நுகர்பொருள்களின் அளவு கணக்கிடுவதற்கு எளிமையாக ஐம்பது கிராம், நூறு கிராம், இருநூறு கிராம், ஐநூறு கிராம் என்று இருந்து வந்தது.
அவர்கிட்ட போய் நின்று இதை பண்ணுங்க ப்ளீஸ், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ஐயா, நான் வந்து ஸ்கூல் காலேஜில் வந்துட்டு ஃபைனல் இயர் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன், ஸோ எனக்கு ஒரு இதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நின்றேன். ஆனால் அவர் வந்துட்டு அந்த படத்தை பார்த்துட்டு படத்தை பார்த்து கொண்டு இருக்கும் போதே நடுவுலேயே வந்து கை தட்டினார்.
பன்னாட்டு நிறுவனங்கள் இந்த எளிய கணக்கிடும் முறைக்கு உலகெங்கும் நாற்பத்தி ரெண்டு கிராம், எண்பத்தி ஏழு கிராம் என்றெல்லாம் பேக் செய்து நுகர்வோரை குழப்பத்தில் ஆக்குவதை இந்த மாநாடு கண்டிக்கிறது.
அவர் அறியாமே அவர் கை தட்டினார். அது வந்துட்டு அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப வந்துட்டு மகிழ்ச்சி உச்சக்கட்டத்தில் போயிட்டேன் நான். ஏன்னா அவ்வளோ ஒரு இவ்வளோ பெரிய மனுஷன் நம்மளுக்காக வந்து நம்ம படத்தை பார்த்துட்டு கை தட்டினாருன்னு அப்பதான் தெரிஞ்சது என் படம் வந்து நல்லா இருக்குன்னு அவர் சொன்ன பிறகு தெரிஞ்சு போச்சு.
எளிதாக கணக்கிடக்கூடிய பழைய அளவு முறைகளையே கடைபிடிக்க வேண்டும் என்று அனைத்து நிறுவனங்களுக்கும் இந்த மாநாடு அறைகோள் விடுக்கிறது.
ஆனால் அதுக்கேற்ற மாதிரியும் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கையை பிடிச்சி கட்டி பிடிச்சி அவர் சொன்ன விஷயம், தம்பி நீங்க எடுத்திருக்க படம் கண்டிப்பா உலக அளவுல பேச படம், அவ்வளோ அற்புதமா எடுத்திருக்கீங்க.
இதற்கான வழிகாட்டு விதிகளை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
மேடையில பன்னிரெண்டு பதினெட்டு ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் பேசுற விஷயத்த நீங்க அழகா அஞ்சு நிமிஷத்துல சொல்லியிருக்கீங்க. இது வந்துட்டு ரொம்ப பேச போனோம். கண்டிப்பா உங்களுக்காக எங்க இதோட மாநாட்டில் எங்களுடைய பேரவை சார்பாக உங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் காசு தொகையும் சான்றிதழும் எல்லாமே உங்களுக்கு தரோம் தரப்போறோம் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சி காந்தி மார்க்கெட் அனைத்து காய்கறி சில்லறை வியாபார சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும், திருச்சி மாவட்ட தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையுடைய உறுப்பினர்களுக்கும் இந்த கூட்டத்தை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அங்கே வைக்கப்பட்டுள்ள பேனரை படித்து பாருங்கள்.
அதுக்கேற்ற மாதிரி ஐயா இப்போ அவர் கையால வந்துட்டு ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் பிளஸ் எல்லாமே வந்து மரியாதை செய்யப்பட்டாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய மேடையில வந்துட்டு என்னை போய் சென்டர்ல உட்கார வச்சாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியல என்னால, அவ்வளவு பெரிய விஷயம் அது.
தலைவருடன் இருப்போம், தன்மானத்துடன் வாழ்வோம்.
அவருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கணும். அவருக்கும் சரி, இந்த வணிக சங்கத்துல.
அடிப்படையாக கொண்ட இந்த வணிகர் விரோத சட்டத்தை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று மாண்புமிகு முதல்வர் முதல்வர் அவர்களை இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே போதுமான அதிகாரங்களுடன் கூடிய சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை அமல்படுத்துவதே போதுமானது என்பதை முதல்வருக்கு சுட்டிக்காட்ட இந்த மாநாடு கடமைப்பட்டுள்ளது. நன்றி.
அடுத்த தீர்மானத்தை நாகை மாவட்டத்தை சேர்ந்த வேதாரண்யம் முருகையன் அவர்கள் தலைமை நிலைய பேச்சாளர் அவர்கள் வாசிப்பார்.
என்று தமிழக முதல்வரை இந்த தீர்மானம் கேட்டுக்கொள்கிறது.
அடுத்து வடசென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் அப்துல் குத்தூஸ் அவர்கள் வாசிப்பார். வாங்க.
கலிபா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தமிழகம் எங்கும் கலந்து கொண்டிருக்கின்ற வணிககுல வீரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த.